Okay, wait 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 wait. எனக்கு இல்லை, உள்ளே வந்தோன்னே கோயில் கூட பார்க்காம வந்துருச்சு. எல்லாருக்கும் வணக்கம். சரி, நீ சாப்பிட்ரு ஃபஸ்ட்டு. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து நேரலை. என்ன சம்மந்தமாக நேரலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நமக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அதை என்னால் எடுக்க முடியல. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நம்ம அழைக்க சொல்லி தான் நம்பர் கொடுக்குறோம். நான் அவங்க அழைச்சா எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கேன். நான் மட்டும்தான் இருக்கேன். வேறு யார் பேசினாலும் உங்களால் ஏற்றுக்க முடியாது. அதனால் நான் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணுற எடுக்க முடியாத பட்சத்துக்கு தான் வாட்ஸ்அப்பில் எல்லோரும் சொல்லியிருப்பேன். நிறையா அம்மாக்களுக்கு அந்த வாட்ஸ்அப்பில் போட்டு பண்ண முடியாமல் நிறைய பேர் கால் பண்ணி சொன்னாங்க. அவங்க எல்லாருமே வந்து மன்னிக்கணும், சரிங்களா? ஏன்னா கோவில் வேலையாகவே இருக்கிறதுனால இருபத்தி நாலு மணி நேரம் கோயில் வேலையாக இருப்பேன்னா கண்டிப்பாக அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரலையை எடுக்க முடியல. இது கால் அழைப்பை வந்து எடுக்க முடியல. நம்ம வந்து ஒரு கோவில் கட்டுறதா இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த போன இரு அதாவது இந்த மாதம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பாலாலயம் நடத்தியிருப்போம் இல்லைங்களா? திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு வட்டம் வெளியாகிற கிராமம். அவ்வளோதான். ஓ என்ன அந்த எடுத்து சாப்பிட்டு வெளியாகிற கிராமம். அங்கே வந்து ஒரு பழமையான ஒரு கோவில், சிற்பங்கள் நிறைந்த புடைப்பு சிற்பங்கள் நிறைந்த ஒரு கோவில், அழகான ஒரு சிவன் ஆலயம், முருகர் சன்னதியோட ஒரு ஐம்பது அடி தூரத்தில் விநாயகர் சன்னதி இருக்குது. ஒரு எழுபது சதவீதம் இடிந்த நிலையில் இருக்கிற அந்த கோவிலை உங்கள் மூலியமாகவும் அன்புதான் எல்லாம் செய்த அறக்கட்டளை மூலியமாகவும் அந்த கோவிலை வந்து மீட்டெடுக்கிறதா சொல்லி பாலாலயம் வரைக்கும் நடந்து இன்றைக்கி கோவில் கட்டுறதுக்கான பணிகள் அந்த பொருட்கள் வந்து அங்கே இறக்கப்பட்டுக்கிட்டு சபதிக்கான அந்த அட்வான்ஸ் கூட கொடுத்து பணிகள் ஆரம்பமாக போகுது. இது நம்ம தகவலை கொடுத்துட்டோம். இல்லை தீந்துருச்சு, இல்லை பசிக்குதா? ம் சரி, நான் போகிறப்ப வாங்கி தட்டா?
போக மாட்டேங்குது. இந்த இந்த தெருவோரம் இருக்கிற நாய்களுக்கெல்லாம் வந்து நம்ம எப்பயாவது ஒரு பிஸ்கெட்டோ ஏதோ போட்டிருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப நாள் கழித்து வரும்போது நமக்கே மறந்துடும். ஆனால் அது மறக்காமல் அந்த வாலை ஆட்டிக்கிட்டு கிட்ட வரும் இல்லைங்களா, அது போல் தான். ரொம்ப நாள் ஆச்சு நான் பிஸ்கெட் போட்டு. கிட்டத்தட்ட இந்த கோயிலுக்கு வந்து ஒரு மூன்று மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயாவை மட்டும் அப்பப்போ தொடர்பு கொண்டு பேசுகிறது உண்டு. உள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கோவில் திறந்தோன்னே ரெண்டுமே உள்ளே வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. சரி, அப்படியே பிஸ்கெட் இருந்தது போட்டுட்டு பேசினோன்னே அது மறக்கலை. சரிங்களா, சொல்ல வந்ததை சொல்கிறா அப்படிங்கிறீங்களா? சரி சொல்கிறேன். நடுவில் வந்ததுனால மறந்துட்டேன், சரி மாறிட்டேன். அதனால் அந்த கோவில் சம்மந்தமாக நான் வந்து நம்பரை போட்டு, ஆனாலும் என்னால் எடுக்க முடியாமல் ரொம்பவும் சில பேர் வந்து கண்டிப்பாக வந்து தப்பாக எடுத்திருப்பாங்க. ஏன்னா நம்பர் கொடுத்துட்டு எடுக்கலை அப்படின்னா தவறாக இருக்கும். ரெண்டு நம்பர் எதுக்கு கொடுத்தேன் அப்படின்னா, ரெண்டு நம்பர் கொடுக்கும்போது ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும், நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நம்பர் சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த நம்பர் தான் அந்த நம்ம வந்து ரெகுலராக கொடுக்கறது. பாருங்கள், இப்போ கூட அடிக்கிறாங்க, நான் நேரலையில் இருக்கேன், எப்படி எடுக்க முடியும் இப்போ கூட. சரி, இருந்தாலும் எடுத்து பேசுகிறேன். ஹலோ, வணக்கம். வணக்கம் சார். ஆமாம் சார், இப்போ பேசுகிறீங்க சார். இல்லை சார், இல்லை சார், நான் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருப்பேன் சார். ஆமாம் சார், ஆ அறக்கட்டளையோடைய அந்த அக்கௌண்ட் சார். ஓகே சார், அதுலேயே அந்த ஸ்கேனரும் இருக்குது சார். நன்றி சார், நன்றி. ஆ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு ரூபா கூட கேரண்டியாக இருக்கும்னு நீங்கள் நம்புவீங்க. அப்போ நான் தான் பேசணும் இல்லைங்களா? நம்ம பேச முடியாத சூழல் தான் அந்த கால்களை சில நேரம் எடுக்க முடியல. ஒரு ஃபோன் வந்திருக்கும்போது இன்னொரு ஃபோன் விசாரிக்கிறதுக்காக அடிக்கிறாங்க. சரிங்களா, நம்ம கோவில் கட்ட போகிறோம், விளக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பன்னிரெண்டு விளக்கு வைக்க ஆரம்பித்து பாருங்கள், தொடர்ந்து விளக்குகள் வச்சுக்கிட்டு இருக்கோம். வருகிற பிரதோஷத்துக்கும் வைக்க போகிறோம். இனிமேல் வந்து கேட்குற எல்லா ஊர் எல்லா கோயில்கள்லையும் வைக்கிறதுக்கான ஒரு இதையும் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பன்னிரெண்டு எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு பன்னிரெண்டு கோவிலில் இல்லாமல் இருந்தது. விளக்கு இருந்தால் நல்லா இருக்குமேன்னு விசாரித்து கேட்டதுனால இப்போ அதையும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளால் போக முடியாது. அதுபோல் தானாக தொடங்கியது இப்போ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இனிமேல் தொடர்ந்து இந்த அணையா விளக்கையும் ஒரு டின் எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து வைக்க போகிறோம். அதையும் சொல்லிக்கிறேன். முக்கியமாக எதுக்கு அப்படின்னா அந்த பள்ளிப்பட்டு வெளியாகர சிவன் ஆலயம் திருமல்லீஸ்வரர் அந்த ஆலயத்துக்கு பணிகள் நடக்க தொடங்கிடுச்சு. ஒரு சாதாரண ஒரு மனுஷன் உங்களை போல தான் நானும் இருக்கிறேன். எல்லாருக்கும் குடும்பங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படி இருந்தும் இன்றைக்கி ஒரு கோவிலை கட்டுறதுக்கான அந்த தைரியத்தை வந்து யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. சரிங்களா? உள்ளே இருக்கார். நான் பாட்டுக்கு போனேன், பேசினேன், வந்தேன். அவங்க பாட்டுக்கு கட்டுன்ட்டாங்க, நான் பாட்டுக்கு கட்டுறேன்ட்டேன். அவங்க ஏன் என்கிட்ட சொன்னாங்கன்னு தெரியாது. ஏன்னா நான் ஊரில் எவ்வளோ பெரிய மனுஷங்க இருப்பாங்க, நம்மளை தாண்டி எவ்வளோ ஜாம்பவான்கள் இருக்காங்க. ஒரு உழவார பணி பண்ணிவிட்டு வந்துடலான்னு பார்த்தா அங்கேயே நமக்கும் தோணுது இந்த கோவிலை, ஏன்னா பெரிய கோவில் இல்லையா, இன்றைக்கி அந்த கோவிலை எடுத்து முழுசாக கட்டணும் அப்படின்னா அது கோடிகளை தாண்டும். அவ்வளோ பெரிய கோவில், கற்கோவில். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஒரு சாதாரண ஆள், நம்மளை பார்த்து அவங்களும் கட்டுன்ட்டாங்க, நம்மளும் சரி கட்டித்தரன்ட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா உறக்கம் இல்லை. அதாவது நிம்மதியாக தான் இருக்கேன். அதை எப்படி பண்ண போகிறேங்கிறது இல்லை. அவங்க ஏன் நம்மள்ட்ட சொன்னாங்க, நம்ம பாட்டுக்கு செவனேன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன பணிகள் வெட்ட வழிகளை தானே மீட்டுக்கிட்டு இருந்தோம். என்னை பொறுத்த வரைக்கும் புதிய கோவில் கட்டுறதுக்கு பழைய கோயில்களை மீட்டெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போயிட்டுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே பழைய கோவில் தான் வெட் வெட்டவெளியில் இருக்கிற அந்த திருமணிகளுக்கு என்ன நிலையோ அதே போல் தான் இந்த கோவிலும். அந்த கோவிலுக்கு நிறைய பேர் வணங்க வராங்க. இப்போ கடைசியாக கூட அன்னாபிஷேகம் ரொம்ப அருமையாக அந்த கோவிலுக்கு பண்ணியெல்லாம் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. தொடர் பூஜைகள் பண்ணுறாங்க இளைஞர்கள், ஊர் மக்கள் சேர்த்து. அப்படி இருக்கிற கோயிலை நம்ம வந்து ஒருத்தர் ஒரு கல்லை வழிபட்டாலே நம்ம அது அந்த வழிபாட்டு தலமாக தான் அதை நம்ம பார்ப்போம். அப்போ இவ்வளோ பேர் மக்கள் வந்து அந்த கோவிலை பண்ணுறாங்க, நம்மளும் அதை பண்ணுவோம் அப்படிங்கிறதுல நான் அதை பண்ணேன்னா இல்லை என்னென்னு எனக்கு தெரியலங்க, அதுதான் உண்மை. ஆனால் முடிப்பேன், என்னவாக இருந்தாலும் அந்த கோவிலை கட்டி முடிப்பேன். இதில் என்ன ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலை கட்டுறது எப்படா என்கிட்ட கொடுத்தேன்னு நான் வந்து இவரை கேட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இவர்னா இவர் அம்மா இவர் தானே எல்லா இடத்துலையும் இருக்கிறது. அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கையில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவில், அதையும் நான் வந்து தயங்குறேன், போகாமல் தயங்குறேன். நான் ஒரு நான் ஒரு என்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது, பேசாமல் இருந்தேன் அப்படின்னா நான் எந்த வாக்கும் கொடுக்க மாட்டேன். பேசிட்டேன்னா வாக்கு கொடுத்துருவேன். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப போராடுவேன். சரிங்களா? அதனாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டேன். ஒத்துக்கிட்டேன்னா அதை பண்ணியே ஆகணும். நம்ம கூட இருப்பாருங்களா வேலு ஐயா, இந்த கா இந்த ஃபேண்டெல்லாம் கூட கிழிச்சிக்கிட்டு ஒரு மலை ஏறி இருப்போம் இல்லைங்களா, ஆதி கைலாச மலை, வேலூரில், வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் தெல்லூர். அந்த ஊரில் ஒரு அழகான ஒரு கோவில் ஒன்று இருக்குது. மெய்யழகன் படத்தில் ஒரு கோவில் வந்திருக்கும். கோவில் அழகான ஒரு கோவில், கல்லால் அப்படியே செதுக்கியிருக்கிறாங்க, சோழர் காலத்து ஒரு கோவில். அந்த கோவிலையும் நம்ம சாதா அந்த கோவிலை நான் வந்து தஞ்சாவூரில் தேடிக்கிட்டு இருந்தேன். அந்த படம் வந்து தஞ்சாவூரில் எடுத்ததுனால இங்கே தான் இருக்குமோ அப்படின்ட்டு இங்கே தேடாத இடம் கிடையாது. அந்த ஆதி கைலாச மலைக்கு போகும்போது அந்த கோவிலை நம்ம கண்ணில் காட்டுறாரு. அது அந்த சாலை ஓரத்தில் போகும்போதே நீங்கள் அந்த கோவிலை பார்க்கலாம். வயல்வெளிகளுக்கு நடுவில் ரொம்ப ரம்மியமான ஒரு சூழலில் அந்த கோவில் இருக்கும். பார்த்துட்டு ஆச்சரியம் எனக்கு, நிப்பா நிப்பாட்டுங்க வண்டி நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லி அங்கேயே இறங்கி நான் போய் அந்த கோவிலை பார்க்க, இந்த கோவில் தான் நம்ம தேடிக்கிட்டு இருந்த கோவில். போன மாதம் தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா வேறு கோவிலுக்கு போயில இந்த கோயிலை பார்த்துட்டோம்.
அப்போயே வந்து பார்த்திங்கன்னா இதை கட்டி கொடுங்கன்னு கேட்டாங்க. சரி, அவங்க எல்லோரும் வந்தால் கேட்குறதானே நம்ம வந்து விலகி வந்துட்டோம். நான் வாக்கு கொடுக்கல கட்டித்தரேன்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அந்த கோவிலை அந்த ஐயா தான், நம்ம வேலையா இருக்க இல்லைங்களா, அவரும் ஒரு காரணம். உங்களால் முடியும் முடியும்னு சொல்லி இப்போ அதுக்கும் ஒத்துக்க வச்சு அதுக்கும் ஒரு சபதி. நம்ம என்றைக்கு இங்கே பாலாலயம் பண்ணோமோ இருபத்தி மூணு இருபத்தி நாலு பண்ணோம் இல்லைங்களா, இருபத்தி நாலு அந்த கோயிலுக்கும் போயிட்டு அந்த கோயிலை தான் இப்போ நம்ம இந்த நேரலையோடைய அந்த இதில் வச்சுருப்பேன், முன்னிலையில் வெள்ளை சட்டை போட்ட மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்படி ஒவ்வொரு கோவிலாக வந்து இன்றைக்கி கட்டுறதுக்கு நம்ம கைக்கு வருது. இது என் கைன்னு நினைக்கிறதா இல்லை உங்களுடைய நம்பிக்கைன்னு நினைக்கிறதா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. நீங்கள் என் மேலே வச்ச நம்பிக்கை தான் அவங்க நம்மளை வந்து கேட்குறது, இந்த கோவிலை கட்டி கொடுங்க அப்படின்ட்டு. அது எப்பறம் நம்மள்கிட்ட போயிட்டு ஒரு கோவிலை கட்டி கொடுக்க முடியும்னு சொல்லி, ஏன்னா சின்ன விஷயம் கிடையாது. சரிங்களா? நான் இன்னும் ஒரு வீடு கூட கட்டலை. எங்கள் அம்மா எனக்கு பண்ணது, எங்கள் நம்ம நம்ம அம்மாக்கள் நம்ம கொடுத்தது நம்ம பிள்ளைக்கு நம்ம அப்படியே கொடுக்க போகிறோம், அவ்வளோதானே தவிர, அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம போய் எப்பட்றா ஒரு கோயிலை கட்டுறது அப்படின்னா, சரி அதான் அறக்கட்டளை. அது உங்கள் மூலயமா பேர் தான் அன்பு தான் எல்லாம் செய்த அறக்கட்டளை. அதுக்கு உரியவங்க எல்லாமே நீங்கள் தான். உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ, ஒரு சராசரி மனுஷனாக ஒரு இடத்துலேருந்து யாராவது கஷ்டப்பட்டால் என்ன பண்ணுவாங்கன்னு தோணுதோ அதை தான் நம்ம இது மூலயமா பண்ணிகிட்டு இருந்தோம். சின்ன சின்ன விஷயங்கள் தான். இன்றைக்கி ஒரு கோவில், சரிங்களா, அது கோவில் கட்டுறதுக்கு சுமாராக எவ்வளோ ஆகுங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். அந்த கோவிலோட எஸ்டிமேட்டை நான் நேரலை கட்டாகும் போது சொல்கிறேன். சரிங்களா? எவ்வளவோ, ஏன்னா எல்லாமே தெரியணும் இல்லைங்களா? ஊர் மக்கள் அங்கே எல்லாருக்கும் தெரியும். ஒரு பரஸ்பர அக்ரிமெண்ட்டு போட்டு ரொம்ப ஒரு நேர்த்தியான முறையில் அந்த கோவில் வந்து கட்டுறதுக்கான தயாராகிட்டு இருக்குது, ஊர் மக்கள் ஒத்துழைப்போட. சரிங்களா? அப்படிலாம் இருக்கும்போது இன்றைக்கி வந்து அந்த கோவிலை கட்டுறதுக்கான ஒரு முழு அடிப்படை வந்து சரி இதுதானேன்னு சொல்லிவிட்டு நம்ம ஒருக்கே ஒரு கோவில் தானே நம்ம வந்து கட்டிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கையில் அடுத்த கோவில், அதாவது இது பாலாலயம் நடக்குது அடுத்த கோயிலுக்கு, அடுத்த கோயில் போகிறோம், அது கட்டுறதுக்கான அந்த மனநிலை அங்கேயே உண்டாகுது. டேய் இது பணம்டா, பெரிய விஷயம்டா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுது. சரிங்களா? ஏன்னா பணம் பெருசு தானே, அதாவது அதை மதிக்கிறவங்களுக்கு அது பெருசு. நான் பாக்கெட்டில் பணம் கூட வச்சுக்க மாட்டேன். என் பாக்கெட்டில் நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாம், காசு இருக்காது. பாக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பணம் வச்சுக்கிட்டே இருக்க மாட்டேன். ஏன்னா என் கையில் பணத்தை எடுக்கிறதே ரொம்ப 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 கஷ்டம். சரிங்களா? என் கையிலேருந்து அந்த காசு, இப்போ என் கையில் காசு தொட்டு வெகு நாட்களாக இருக்கும். அந்த மாதிரி எனக்கே உங்கள்கிட்ட சொல்லும் போது தான் தோணுது, நம்ம கடைசியாக எப்போ காசை தொட்டோம் அப்படின்ட்டு நான் யோசிக்கிறேன். சரிங்களா? நம்மளனா என்றைக்காவது என் கூட யாராவது வந்தீங்கன்னா டக்குன்னு பாக்கெட்டை செக் பண்ணி பாரு, வச்சுக்க மாட்டேன். சரிங்களா? என்ன காரணம்னா அது ஏதோ அப்படியே வந்தாச்சு. நீங்கள் நினைக்கலாம் ஜிபேயில் பண்ணலான்னு, அது கூட பண்ணலாம் தான். ஆனாலும் யாராவது ஒருத்தவங்க பாக்கெட்டில் பணம் வச்சுருப்பாங்க இல்லையா? நம்ம அந்த மாதிரியான ஒரு பத்து ரூபா பாக்கெட்டு ஒரு சில்லறை கூட வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட்டில் இருக்காது. இப்படி உள்ள நீ எப்படா போயிட்டு ஒரு கோயிலை கட்ட போகிறேன்னா எல்லா நம்பிக்கையும் நீங்கள் தான். சரிங்களா? இதில் என்ன ஒன்று அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு சந்தேகமாக இருக்கும், நம்மளை நேரடியாக தொடர்பு கொள்ள முடியல, நிறைய பேர் அழைச்சிங்க. அந்த காணொலி போட்டுவிட்டு டக்கு டக்குன்னு ஒரு ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா ஒரு கோவில் பண்ணுறதுக்கு பத்து வீடியோவாவது போடுவோம் இல்லைன்னா அந்த மாதிரியும் போடலை. ஒரு சின்ன விஷயமா டக்குன்னு போயிட்டு பாலாலயம்னு சொன்னோம், டக்குன்னு வந்தாங்க. அன்றைக்கி அந்த ஊரில் பாலாலயத்தை அன்றைக்கி அந்த ஊரில் ஒரு துக்கம்.
நான் நினச்சேன் இவ்வளோ தூரம் வந்து, ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையுமே போகிற இடத்துல ஒரு துக்கம் நடக்கிறது இயல்பு. ஏன்னா நம்ம எங்கெங்கெல்லாம் திருப்பணி ஆரம்பித்து அந்த இடத்துல நடந்து நிறைய திருப்பணி நின்றுருக்கு, மறுநாள் வச்சுருக்காங்க, இல்லைக்கு அன்றைக்கி இரவு நடந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் நான் சொல்லியிருக்க மாட்டேன். இங்கேயும் அது போல் நடந்தோன்னே நான் யோசிக்கிறேன். அப்பயும் நான் சொல்கிறேன், உங்கள் விருப்பம் போல் பண்ணுங்க. ஏன்னா ஊரில் அது முக்கியம் இல்லைங்களா, ஒரு இறப்புங்கிறது பெரிய விஷயம் இல்லையா. அதனால சொல்கிறேன், நீங்கள் முடிவுபடி பண்ணுங்க அப்படின்னோடனே அவங்க டக்குன்னு எல்லோரும் முடிவு பண்ணி இன்றைக்கி சாயந்தரமே வைக்கிறோண்ணா அப்படின்ட்டாங்க. பரவாயில்லையே, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா சாயங்காலம் ஒரு ஐந்து மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலாலயம் நடந்தது. அன்னைக்கு கலசாபிஷேகம் பண்ணிவிட்டு மறுநாள் சாமியை எடுத்து வெளியில் வைக்கிறதுக்கான அந்த வேலைகளை வந்து பார்த்தோம். அதை காணொலியில் நம்ம போட்டிருப்போம், சரிங்களா. இதுதான் இருபத்தி மூணு இருபத்தி நாலு நடந்தது. அதில் நடுவில் போய் ஒரு உழவார பணி பண்ணியிருப்போம். அந்த கோவில் திடீர்னு வேறு கோயிலுக்கு ஒன்று கூட்டு போயிட்டு இருந்தாங்க, அ அண அரக்கோணம் பக்கத்தில். அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு தே சும்மா ஒரு கோவில் இருக்குன்னா வாங்க நான் பார்த்துட்டு போகணுன்னு சும்மா போனால் கோவிலை என்னை கூட்டு போனவரே தேடுறாரு வசந்த பிரதர். ரோட்டில் தானே இருக்கும், என்னப்பா ரோட்டில் தான் இருக்குன்னா எங்கன்னா அந்த அப்படியே அந்த புதர் மடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா சல்லுன்னு யாராவது போனாங்கன்னா அந்த கோவில் தெரியாது. ஏன்னா ஒரு கோவில்னால் என்ன ஒரு அடிப்படையான விஷயம், ஒரு கட்டுமானம் தெரியணும், செங்கல்லோ கருங்கல்லோ ஒரு தூணாவது தெரியணும், அப்போ தான் அது கோவில். பெரிய கோவில்னா பெரிய கோவில்னான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. பெரிய கோவிலா என்னப்பா சொல்கிற அப்படின்ட்டு போயிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுட்டு சுற்றிட்டு வந்து அப்படியே உத்து பார்க்குறோம். ரொம்ப அநியாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கரை ஓரத்தில் கீழே புதஞ்ச நிலையில் ஒரு காலத்தில் அங்கே சேஃப்டிலாம் பண்ணியிருக்கிறாங்க, ஓரளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அதை ஒரு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக பண்ணணும் இல்லைங்களா, அதை அவங்க பண்ணலை. அதனால் அந்த கோவில் என்ன ஆகிடுச்சு அப்படின்னா, நம்ம நம்ம ஒரு பத்து மாதம் ஒரு ஒரு ப ஒரு பத்து வருஷம் முடி வெட்டாம விட்டால் நம்ம முகத்தை முடி மறைச்சிரும் இல்லையா. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை தழைகள் அந்த கொடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலை சுத்தமாக மறைச்சிருச்சு. சரி, நமக்கு தான் பாலாலயம் இருக்குது, இங்கே லேட் ஆகிடுமே, இன்னொரு கோயிலுக்கு வேறு கூப்பிட்ருக்காங்கன்னு இங்கே தாமதமானால் மனசும் கேட்கல. டக்குன்னு கையில் இருக்கிறத அந்த ஒரு ஒரு அம்மும் நமக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு மனமார்ந்த ஒரு நன்றி. அது அவ்வளோ ஒரு ஒரு வேலைக்கு ரொம்ப சுலபமாக இருந்தது. அதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், உடனுக்கு உடனே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறதெல்லாம் வெட்டி சின்ன குழந்தைங்க பார்த்துட்டு எதுவுமே சொல்ல, நான் பண்ணுங்கடா ஒன்றா சொல்ல, டக்குன்னு உள்ளே பார்க்க வரீங்களான்னு கேட்டால் வந்தாங்க. திரும்ப போயிட்டு எல்லாம் அருவா எடுத்துகிட்டு வாங்கன்னா போயிட்டு அருவா எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தான் வளரும் தலைமுறை, சரிங்களா. கிட்டத்தட்ட அவங்க தான் அந்த ஊரில் கடைசி பசங்க, ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா. டக்கு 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 டக்குன்னு அந்த குழந்தைங்க எடுத்து வெட்ட ஆரம்பிச்சோன்னா எனக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷம். சரி பரவாயில்ல, நாளைக்கு அந்த குழந்தைங்களுக்கு உள்ளே சிவன் சாமி இல்லைன்னு சொல்கிறாங்க, உள்ளே வந்து சாமி இல்லைங்கிறாங்க. சாமினா யாருன்னு எனக்கு தெரியல. தூண்லேயும் இருப்பார் துரும்புலேயும் இருப்பார்னு நம்ம சொல்லுவோம். அவ்வளோ பெரிய கோயிலில் இருக்க மாட்டாரா என்ன? உள்ளே ஆவுடை இருக்குது, உள்ளே முருகருடைய திருமேனி இருக்குது, உள்ளே சிற்பங்கள் இருக்குது, கல்வெட்டு இருக்குது. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் முருகர் இப்படிலாம் இருக்குது, வச்சு வணங்கினா. ஆனால் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதையும் நம்ம சுத்தம் பண்ணி காணொலி போட்டு அந்த ஊர்லேயும் பேசியிருக்கோம். அடுத்த கட்டமாக அந்த கோவில் அந்த கோவிலுக்கு வந்து நம்ம வந்து ஒரு உழவார பணி செஞ்சு உள்ளே இருக்கிற சாமியை வெளியெடுத்து வச்சு ஒரு வழிபாட்டுக்கு கொண்டு வர்றதா பேசிட்டு வந்திருக்கோம். கூடிய விரைவில் நடக்கும்.
சரிங்களா? எது எதுக்குள்ளே போது பாருங்கள். ஒரு ஒரு விஷயம் சொல்ல வந்தேன்னா இங்கே போய் அங்கே போய் அங்கே போய் உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகிடும். ஏன்னா எவ்வளோ வேலைகளுக்கு நடுவில் நம்மளுடைய காணொலியாக பார்ப்பீங்க. சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் வேறு இப்படி உங்களெல்லாம் போட்டு குழப்புறேன்னு நினைக்கிறேன். ஆனால் இது இப்படி தான் நடக்குது எனக்கு. இப்படி ஒன்றுக்குள்ளே போயிட்டு ஒன்றுக்குள்ளே போயிட்டு ஒன்று. இதோ ஒரு ஃபோன் வருது, எடுத்து பேசட்டுங்களா? கண்டிப்பாக யாரோ முக்கியமாக தான் அடிப்பாங்க. ம் இருந்தாலும் இப்போ எதில் சொல்லி முடித்தேன்? எதில் இருங்க வரேன். சரி, இப்போ நான் எதுக்கு நேரில் வந்தேன் அப்படின்னா நம்ம பள்ளிப்பட்டு கோயிலுக்கு தான். சரிங்களா? நம்மளை நம்ம நம்மளை மதித்து நான் இதை செய்வான்டா அப்படின்னு நீங்கள் நம்பி அந்த அந்த சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா? யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், அந்த மக்கள் சும்மா பண்ணியிருக்க மாட்டாங்களா? அதுவும் வந்து ஒரு தேர்ந்தெடுக்கிறது தான். அப்போ இந்த பணியில் நம்ம இருக்கோம். நம்மளை ஒரு ஒரு யூடியூப்பில் ஒரு அஞ்சு லட்சம் பேர், இன்ஸ்டாகிராமில் ஒரு அஞ்சு லட்சம் பேர், ஃபேஸ்புக்கில் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் நம்மளை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா அதுக்காக மட்டும் கிடையாது. அப்போ நம்மளை மாதிரி இவ்வளோ இவங்களும் இருக்காங்க. நம்ம வெளியில் தெரிகிறோம், வெளியில் தெரியாத மக்கள் நீங்கள் தான். நான் ஒரு கருவி போல் நடுவில் நிற்கிறேன். அப்படியே ஒரு ஒரு அனலைஸ் மாதிரி எல்லாம் வருது, இங்கேருந்து போதே தவிர வர்றது எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து தான். சரிங்களா? அங்கே நீங்கள் இருக்கீங்க, இங்கே நான் இருக்கிறேன், இதோ இறைவன் இங்கே இருக்கார். இப்படி தான் எல்லா வேலைகளும் நடக்குது. இங்கே நேரலை பொண்ணு கூட நான் வரல. இந்த கோவில் பாலாலயம் பண்ணி மூணு மாதம் ஆகுதுங்கய்யா, இன்னும் வந்து ஒரு பணியும் நடக்கலையா அப்படின்னு சொன்னார். இந்த கோவிலை பல முறை நான் காணொலி பதிவு பண்ணியிருப்பேன். தார்ப்பா வச்சு அடைச்சிருப்பாங்க. அந்த தார்ப்பாயில் எத்தனை ஓட்ட பாருங்கள். பாலாலயம் பண்ணிட்டாங்க, கட்டுமானம் ஒன்றும் தொடங்கலைங்கய்யா, மூணு மாதம் ஆகிடுச்சு. ரொம்ப அழகான ஒரு கோவில், பிரம்மபுரீஸ்வரர். சரிங்களா? உள்ள சாமியும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கார். நந்திக்கு மட்டும் இது கட்டி விட்டுருக்காங்க. அதுபோல் கோவில்கள் கட்டுறதுக்கு உள்ளே வந்துட்டோம். செவனேன்னு வெட்ட வெளியில் இருக்கிற திருமணியை மனசு கேட்காம எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்தாச்சு. எப்பேற்பட்டாவது அந்த கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி ஒரு நல்ல இதில் தான் வரும். சரிங்களா? இதெல்லாம் எதுக்கு இப்போ உங்கள்கிட்ட வரேன் அப்படின்னா, ஒரு நம்ம நண்பர்கள் இருந்தால் நம்ம பேசுவோம் இல்லையா? சரிங்களா? அதுபோல் எல்லாருக்கும் அந்த நம்ம போடுற அந்த ஷார்ட்ஸு இது சேருதான்னு தெரியல. ஒரு வேளை நம்ம நம்மளுடைய நேரலைகளை நிறைய பேர் பார்க்குறாங்க. இப்படி பேசுனா புரியும் இல்லைங்களா? இதில் வந்து டிவிக்கேங்கிறார் பார்த்தீங்களா? நல்லது, அவங்கவுங்க எண்ணம் போல். சரிங்களா? ஆனால் இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஓகே, இப்போ கமெண்ட்லாம் படிப்பவங்களா பண்ணவங்களா இருக்காங்களான்னு தெரியல. இருந்தாலும் இப்போ நான் பேசிட்டேன் இல்லைங்களா? அந்த கோவில் வேலைகள் தொடங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, தொடங்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக அதிகபட்சம் நான்கு மாதத்தில் அந்த கோவில் வேலையை முடிக்க சொல்லியிருக்கேன். பணம் தட்டுப்பாடு இல்லாமல் வந்துச்சு அப்படின்னா அந்த கோவிலுக்கான பணிகள் நிற்காது. சரிங்களா?
அபினாஷ் புரி. ம். எவ்வளோ பேர் சிவனுக்காக முன்னாடி நின்று எடுத்து செய்கிறாங்க. ஆனால் சேது தங்கம் செய்கிற அளவுக்கு யாராலும் செய்ய முடியாது. என் என் பிள்ளை வந்து சிவனுக்கு நீர் தொண்டு செய்ய பிறந்த மாதிரி இருக்குது. எல்லாருமேம்மா, எல்லாருமே உண்டு. நம்ம மட்டும் இல்லைம்மா, நிறைய பேர் வெளியே தெரியாமல் இருக்காங்கம்மா. எல்லாருமே பண்ணுறாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை இல்லைங்களா? யாரை எப்போ உள்ளே கொண்டு வராருன்னே தெரியல.